ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் உள்ள சந்திப்பிழை அதையெல்லாம் வந்து தொகுத்து விளக்கத்தோடு வந்து கொடுத்துருக்கேன். அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, சாக்குத்தினான் பிரித்து எழுதுக. ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். அங்கே ஃபஸ்ட்டு வந்து தேவையான இடங்களில் வல்லின மெய்யிட்டு எழுதுக. இது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் தேர்டு டேர்மில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டியில் இருக்குது. வெள்ளி கிண்ணம் விலை அதிகம். இதுக்கு வந்து இந்த இடத்துல இக்கு வல்லினம் வந்து மெய்யெழுத்து மிகும். என்ன காரணம் அப்படின்னா வெள்ளி கிண்ணம் அது வந்து மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, அதில் வந்து வல்லினம் மிகும். மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னா என்ன அப்படின்னா வெள்ளியால் ஆகிய கிண்ணம். அப்போ அதில் வரக்கூடிய ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு, ஆகிய அப்படிங்கிறது அதனுடைய பயன். ரெண்டும் வந்து மறைந்து வந்திருக்கு. அந்த மாதிரி மறைந்து வந்துச்சுன்னா அது வந்து மூன்றாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகை, அதில் வந்து வல்லின மெய்யெழுத்து மிகுந்து வரும். அடுத்து பாருங்க, நாடகம் என்பது உலக நிகழ்ச்சிகளை காட்டும் கண்ணாடி. இதுக்கு வந்து நாடகம் என்பது உலக நிகழ்ச்சிகளை காட்டும் கண்ணாடின்னு வரும். இந்த இடத்துல வந்து இக்கு மிகுந்து வரும். இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா இது வந்து இரண்டாம் வேற்றுமை விரி. இப்போ நார்மலாக நிகழ்ச்சிகள் அப்படின்னு இருக்கும். அது நிகழ்ச்சிகளை அப்படிங்கும்போது ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்தது தை திங்கள் நன்னாளில் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதுக்கான விடை வந்து தை திங்கள், இந்த இடத்துல வந்து இத்து மிகுந்து வரும். நன்னாளில் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அப்போ தை திங்கள் அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழியில் வந்து வல்லின மெய்யெழுத்து மிகுந்து வரும். அடுத்தது பாருங்கள், பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த இடத்துல வந்து மெய்யெழுத்து வராது. ஏன்னா பெயர் சொல்லின் பின்னாடி வினைமுற்று வரும்போது மெய்யெழுத்து மிகுந்து வராது. அடுத்து பாருங்க, பால் பருக தந்தான். விடை வந்து பால் பருக தந்தான். இப்போ இதில் வந்து வல்லின மெய்யெழுத்து மிகுந்து வந்துள்ளது. அதாவது நிலைமொழி ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக இருந்து வருமொழி முதலெழுத்து வல்லின எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வல்லின மெய்யெழுத்து மிகுந்து வரும். அடுத்தது பாருங்க, உறுதியாக செய்வேன் என்று வாக்கு கொடுத்தான். ஆக அப்படிங்கிற சொல்லின் பின்னாடி வல்லினம் மிகுந்து வரும். அதே மாதிரி வாக்கு அப்படிங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து பாருங்க, அந்த பையனா இப்படி சொன்னான். அப்போ அந்த இப்படிங்கிற சொல்லின் பின்னாடி வந்து உங்களுக்கு வல்லின மெய்யெழுத்து மிகுந்து வரும். அடுத்தது இந்த செயலை எப்படி செய்தாய். இந்த எப்படி இந்த சொல்லின் பின்னாடியும் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்தது வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுக. இது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் தேர்டு டேர்மில் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த பேஜ் நம்பரில் இருக்குது. சித்திரை திங்களில் வந்து பார்க்கும்படி கூறினார். இப்போ சித்திரை திங்கள் அப்படிங்கிறது பாருங்க, இது வந்து இருபெயரொட்டு பண்பு தொகை. இருபெயரொட்டு பண்பு தொகையில் வல்லின மெய்யெழுத்து மிகுந்து வரும். அதே மாதிரி வந்து பார்க்கும்படி அப்படிங்கிறது படி என்று முடியும் வினையெச்ச தொடரில் வந்து வல்லின எழுத்து மிகாது. ஓகேவா?
அடுத்து பாருங்க, வ உ சிதம்பரனார் செய்நன்றி மறவா செம்மல் ஆவார். இது விடை பாருங்க. இந்த சிதம்பரனார் இந்த இச்சு வந்து இங்கே வராது, செய்நன்றி மறவா இந்த இங்கே இச்சு வரும். ஓகே, இப்போ இது எதனால வராது அப்படின்னா வ உ சிதம்பரனாருங்கிறது பெயர் சொல்லின் பின்னாடி வல்லினம் மிகாது. நேற்றுக்கு யாரோ வந்து டவுட்டு கேட்டிருந்தீங்க, பெயர் சொல்லின் பின்னாடி வல்லினம் மிகாது தானே, நீங்கள் எப்படி வந்து மிகும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, அதாவது பெயர் சொல்லின் பின்னாடி மிகாது, அதே சமயம் பெயர் சொல் வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு ஐயை ஏற்று வரும்போது வல்லினம் மிகும். ஓகேவா? அடுத்தது மறவா அப்படிங்கிறது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்தது ராமன் மாயமானை தேடி சென்றான். மாயமானை இந்த இடத்துல வந்து இத்து வரும், தேடி இந்த இடத்துல வந்து இச்சு வரும். மாயமானை இதில் வந்து ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு, அப்போ இரண்டாம் வேற்றுமை உரியில் வந்து வல்லினம் மிகுந்துள்ளது. அடுத்தது தேடி சென்றான், அதாவது இகர ஈற்று வினையெச்சத்தில் வந்து வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, சொற்களை பகாபதம் பகுப்பதம் என இருவகைப்படுத்துவர். இதுக்கு வந்து விடை பாருங்க, சொற்களை இப்பு வரும், பகாபதம் இப்போ வரும், பகுபதம் இந்த இடத்துல வந்து இப்போ வராது, என இருவகைப்படுத்துவர் இந்த இடத்துல இப்போ வரும். சொற்களைங்கிறது சொற்கள், அப்போ அதில் வந்து ஐ வந்து வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையாக வந்திருக்கு, இரண்டாம் வேற்றுமை விரியில் வந்து வல்லினம் மிகுது. அடுத்து வந்து பகாபதம், பகாங்கிற ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்தது வந்து வகைப்படுத்துவர், வகைப்படுத்துவருங்கிறது அந்த வகை ப்ளஸ் படுத்துவர் அப்படிங்கும்போது அந்த தோன்றல் புணர்ச்சியின்படி இப்பு வந்து அந்த இடத்துல வந்து தோன்றி வகைப்படுத்துவர் அப்படின்னு வரும். அடுத்தது சிரிக்க தெரியாதவர்களுக்கு பகல் பொழுதும் இருளாகும். சிரிக்க தெரியாதவர், அதாவது நிலைமொழி ஈற்றெழுத்துல வந்து உயிரெழுத்து வந்து வருமொழி முதலெழுத்துல வந்து வல்லின எழுத்து வந்தால் அந்த இடத்துல வந்து வல்லின மெய்யெழுத்து மிகுந்து வரும். தெரியாதவர்களுக்கு இந்த இருக்கு இல்லையா, இது வந்து நான்காம் வேற்றுமை விரியில வல்லின மெய்யெழுத்து மிகுந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவுக்கு லைக் போடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.